ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே பக்குவப்படி செஞ்சு Chettinad Snacks Online கிடைக்கும், வாங்கியும் பயன்பெறலாம். இந்த ரவையை வச்சு இப்போ நம்ம சூப்பரான உப்புமா எப்படி செய்யறது? இந்த ரவையை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் சட்டுன்னு எடுத்து உப்புமா பண்ணிடலாம். இந்த உப்புமா வந்து ரொம்பவே ஸ்பெஷல். நார்மலாக நம்ம கோதுமை ரவை, பாம்பே ரவையெல்லாம் பண்ணுற உப்புமா மாதிரி இல்லாமல் இது அரிசி உப்புமா. இது செட்டிநாடு பகுதியில் ரொம்பவே அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பதார்த்தம்னு சொல்லலாம். இந்த ரவை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த உப்புமா வந்து ரொம்ப சிம்பிள் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதும் புரியக்கூடிய அளவில் உப்புமா எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவை, நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த உப்புமாவுக்கு காம்பினேஷனாக பலகார பச்சடி அதுவும் காம்பினேஷனாக கொடுத்துருக்கோம். இதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். ரவை பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கொழுக்கட்டை பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், உடை கஞ்சின்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் பயன்படுத்தலாம். இது அரிசி மட்டும் நம்ம உடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விதத்துக்கு பயன் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். உப்புமாக்கு அப்படிங்கும்போது இது கூட நம்ம இந்த துவரம்பருப்பு சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு கப்பு, ஒரு இரநூறு இரநூறு கிராம் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை சேர்த்து குருணையாக அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, மிளகு, சீரகம் இதை வந்து தனியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிசி ரவை கூட ஒத்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை தனியாக வச்சும் பயன்படுத்தலாம். உப்புமாக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க இந்த அரிசி ரவையானா இது கூட கடைசியாக கலந்தும் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து களைஞ்சி காய வச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியேவும் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு ஒரே மாதிரி எனக்கு ரவை நல்லா ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா அந்த மாவை தனியாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சோண்டு மாவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் ரவை நல்லா உதிரு உதிராக வேணும் உப்புமா அப்படின்னு சொல்கிறதுக்கான டெக்னிக் தான் இப்போ நான் சொல்கிறேன். உதிரு உதிராக உப்புமா வேணும்னா ரவை ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும்னா அதில் இருக்கிற மாவை மட்டும் தனியாக ஜலிச்சு எடுத்துடலாம். இப்போ ரவை மட்டும் தனியாக கிடச்சிருக்கு, ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை தனியாக எடுத்துகிட்டு இந்த மாவை வந்து நம்ம சாம்பார் தண்ணி ஆகிடுச்சு அந்த மாதிரி டைமில் கெட்டியாக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இட்லி மாவு அரைக்கும் போது சேர்த்து விட்டுடலாம். இந்த ரவைகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் உப்புமாக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா இது கூட நம்ம அரைச்ச மிளகு, ஜீரகம் அதையும் கலந்துடலாம். இல்லை நீங்கள் இந்த ரவை மட்டும் அரிசியை மட்டும் தனியாக வச்சுட்டு மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதையும் தனியாக வச்சுக்கலாம். நான் வந்து இது உப்புமாக்கு மட்டும்தான் அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் அரைச்ச துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகத்தையும் இந்த ரவை கூட சேர்த்து கலந்தே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெடியாக வச்சுட்டோன்னா உப்புமா செய்கிறதுக்கு சட்டுன்னு எடுத்து உப்புமா பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்ல மணமாகவும் இருக்கும், சீக்கிரமாக பூச்சியும் வராது. இந்த ரவை ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வெளியூரில் வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த ரவையை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே பக்குவப்படி செஞ்சு Chettinad Snacks Online கிடைக்கும், வாங்கியும் பயன்பெறலாம்.